Ben இது காலை நேர பிரதான செய்திகள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள் இனவாத மூட்ட மாட்டோம் சம்பவம் திருவரை பிடித்த அரசாங்கம் சபையில் கொந்தளித்த அர்ஜுனா செவ்வந்தியை விசாரணைகளுக்கு அழைத்து சென்ற பின்னர் என்ன நடந்தது அரச அதிகாரிகளுக்கு ஆப்பு அமைச்சர் வழங்கிய பதில் வீடு தேடி செல்லும் அஸ்வேசம திட்டம் புதிய மாற்றம் இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி நேரில் சென்று மகிந்தவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய இந்திய ராஜதந்திரி யாழில் வர்த்தக நிலையத்தில் உயிரை மாய்த்த இளைஞன் கடன் சுமையால் நடந்த துயரம் நாமலுக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு நாமல் ராஜபக்சவிற்கு அதிர்ச்சி கொடுத்த அமைச்சர் ஆனந்த விஜயபாலர் தேசிய அணியில் விஜயகாந்த் இனவாத அரசியலுக்கு வழங்கிய பதிலடி தாம் மட்டுமல்ல எந்த ஒரு இலங்கையரும் இனி அனுமதிக்க மாட்டார்கள் என ஜனாதிபதி அனுரகுமாரி நாயக்க தெரிவித்துள்ளார் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார் திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் முழுமையான அறிக்கை கோரியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில் தோல்வியடைந்த அரசியல் சக்திகள் இனவாத விடயங்களை கையில் எடுத்துள்ளன எனவே போலீசார் சட்டமுலாக்களில் இந்த விடயத்தினை கவனத்தில் கொள்ள வேண்டும் திருமலை புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அப்புறப்படுத்தப்பட்டது பின்னர் பாதுகாப்பு சரியானதுடன் அது மீண்டும் வைக்கப்பட்டது அந்த காணியில் அமைந்த உணவகம் சட்டவிரோதம் என்ற கூறி நீதிமன்றம் வழக்கு உள்ளது சமயஸ்தலம் என்ற ஒன்று அந்த இடத்தில் இல்லை இப்போது விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளது இதனை இனவாதமாக்க இடமளிக்க மாட்டேன் இந்த நாட்டில் பௌத்த மக்களும் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள் யாரும் இனவாத தீயை மூட்ட விட மாட்டோம் ஜனநாயகத்துக்கு விரோதமாக செய்வதற்கு எதுவும் இல்லை நேர்மறை எண்ணங்களை நாம் வளர விடுவதில்லை பாதுகாப்பு அமைச்சரிடம் இது தொடர்பான முழுமையான அறிக்கை கோரியுள்ளேன் நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது பின்னர் ஏன் ஆடுகின்றீர்கள் இனவாதிகள்தான் இதனை பெரிதாக காட்டுகின்றார்கள் சின்ன வயது ஹனுமான் கூட ஓடி ஓடி தீயை பரப்பியது போல்தான் இங்கும் நடக்கின்றது இனவெறியை பொறுத்துக்கொள்ள முடியாது அந்த விளையாட்டு முடிந்துவிட்டது என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவை சேர்ந்தவர்களிடமிருந்து பல தகவல்கள் வெளியாகி உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் நேற்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வு உரையாற்றும் போது அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் விசாரணைகள் மூலமாக ஏழு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் ஒன்று டி எண்பத்தொரு ரக துப்பாக்கிகள் ஆறு கை துப்பாக்கிகள் ஒன்பது ட்ரிவாளர்கள் மற்றும் இரண்டு பிற ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஒன்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார் மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் சிலர் செவ்வந்தியை அழைத்து சென்ற பின்னர் என்ன செய்தார்கள் என்று கேட்கின்றார்கள் அவர்கள் மூலம் சில அரசியல்வாதிகளின் தொடர்புகளை நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம் அது குறித்து முழுமையான விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவைக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு உண்டு என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றம் சுமத்தியுள்ள விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் ஆனந்த விஜயபால இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார் அண்மையில் இந்தோனேசியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு திட்டமிட்ட குற்ற கும்பல்களை சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார் இந்த விசாரணைகளின் போது நாமல் ராஜபக்சவுக்கு அவர்களுடன் தொடர்பு இருந்தமை தெரிய வந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார் இந்த விவகாரம் தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் பாதாள உலக குழுக்களுடன் நாம் அல்லது காணப்படும் தொடர்பு குறித்து தற்பொழுது விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார் பாதாள உலக குழுக்களுடன் காணப்படும் தொடர்பு குறித்து எதிர்வரும் காலத்தில் வெளிப்படுத்த முடியும் விசாரணைகளின் பின்னர் அவற்றை வெளியிடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் வரும் போதைப் பொருள் விற்பனை செய்யவில்லை எனவும் எங்கள் தரப்பு மீது குற்றம் சுமத்தப்பட வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் கஞ்சா சுரங்க உபாலியின் மகன் போன்றவர்கள் பற்றியும் அவர் தெரிவித்துள்ளார் திட்டத்தை முறையாக செயற்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் வழிவகைகள் பற்றிய குழுவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அஸ்வேசுமா நலம்புரி சலுகை திட்டம் அதன் நடைமுறைகள் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது எஸ்வெஸ்ம திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோள்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது அந்த அளவுகோள்களின் அடிப்படையில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்கள் குறித்து குழுவின் உறுப்பினர்கள் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர் இந்த திட்டத்தில் இருபத்தி ரெண்டு அளவு பொருட்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதனால் அந்த அளவு பொருட்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியுள்ளது இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் முதியோர் மற்றும் இளமையுடைய நபர்களுக்கு அஸ்வேசம மத்திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்திய கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடி பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தூய்மையானவர் போன்று பேசுகின்றார் கடந்த கால படுகொலைகள் மோசடிகள் பற்றி முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது கலக்கமடைந்துள்ளார்கள் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை இன்று பற்றி கொண்டுள்ளார்கள் நாட்டு மக்கள் உண்மையை நன்காறிவார்கள் பாதாள குழு உறுப்பினர் ஜூலம் பிட்டிய அமரைவை பாதுகாத்து வைத்துக் கொண்டு அரசியல் செய்தவர்களின் மகன் என்று எமக்கு தேசிய பாதுகாப்பு பற்றி ஆலோசனை வழங்குவது நகைப்புக்குரியது என்று தொழிற்பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெய்சிங்க தெரிவித்துள்ளார் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் கடந்த மாதங்களில் கொள்கலன் விவகாரத்தை பற்றி கொண்டவர்கள் என்று திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை பற்றி கொண்டுள்ளார்கள் கொள்கலன் விவகாரம் புத்தர் சிலை விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டால் கடந்த கால ஊழல் மோசடிகள் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது நாட்டு மக்கள் உண்மையை நன்கு அறிவார்கள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ரயபக்ச தூய்மையானவர் போன்று நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் சேவையில் பேசிவிட்டு சென்றுவிடுவார் போலீசார் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார் இவர்களது ஆட்சியில் நூற்றி எண்பது போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகள் அரசியல் பரிந்துரைகளுடன் நியமிக்கப்படுவார்கள் என்று முன்னாள் போலீஸ் மா அதிபர் சி டி விக்கிரமாரத்ன குறிப்பிட்டுள்ளார் நாமல் ராயபக்ச போலீஸ் சுயாதீனம் பற்றி பேசுகின்றார் பாகிஸ்தானில் நடைபெறும் டி இருபது முத்தரப்பு தொடருக்கான இலங்கையின் தேசிய ஆடவர் அணியில் சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் பிஜாஸ்காந்த் இணைத்து கொள்ளப்பட்டுள்ளார் ஆனால் இவர்கள் இனவாதத்தை முன்னேற்படுத்தி கொண்டு ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கின்றார்கள் என்றும் மஹிந்த ஜெய்சிங்க தெரிவித்துள்ளார் கேவலமான பக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோஜி பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலு குறவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் தானே பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னண்டு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கயந்திர பேர் பொன்னபலத்தோடு கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறே என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் கைத்துற மாதிரி நிப்பாடுவான் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி அனுப்பவேல என்றால் அவர்கள் வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நானே என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலேயும் கதப்பம் தமிழிலையும் கதப்பம் இதை நிப்பாடு வெக்கமா இருக்கு சோராட சாப்பிடுறீங்க வளக்கையால சாப்பிட்றீங்க

பால் குடிச்சா கடைசி தமிழ்நாட்டிற்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமா இருக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய ஹொன்சியூலர் நாஜகம் ஸ்ரீ ஹர்விந்தர் சிங் நேற்று காலை தங்காலையில் ஹால்டன் இல்லத்திற்கு சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் வாழ்த்து செய்தியை தெரிவிப்பதற்காகவே ஹொன்சியூலர் நாஜகம் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்தார் இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தளத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளார் அந்த பதிவில் அவர் நேற்று காலை தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்திற்கு விஜயம் செய்த இந்திய ஹொன்சியூலர் நாயகம் ஸ்ரீ சிங் தனது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜியாவின் வாழ்த்துக்களை தெரிவித்தார் இந்த சந்தர்ப்பத்தில் ராஜதந்திர ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் நமக்கிடையே நிலவும் நட்புறவை மகிழ்ச்சியுடன் நினைவு போது எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார் தங்காலை பகுதியில் இடம்பெற்ற சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப்பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது தங்காலை உணாக உருவ பாவிக்கு அருகில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய அவரது மனைவியுமே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது துப்பாக்கிதாரிகள் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய கடன் சுமை காரணமாக முடிவெடுத்து நேற்றைய தினம் உள்ளார் ஆளுபட்டி சேர்ந்த இருபத்தி வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் இது குறித்து மேலும் தெரிய வணக்கத்தில் குறித்த இளைஞன் பண்டத்தெருப்பு பகுதியில் உள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணி வந்துள்ளார் இந்நிலையில் நேற்று காலை அந்த வர்த்தக நிலையத்தில் களஞ்சிய சாலையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார் அவர் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார் விசாரணைகளில் மொரட்டுவ பகுதியில் உள்ள பாடசாலையை சேர்ந்த வயது மாணவர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் கைதான ஆசிரியர் ஒருவரை இதில் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்குமாறு மொரட்டு மீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார் அத்துடன் இந்த சம்பவத்தை மறைத்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான அதிகமான இரண்டு சரீரப்பு செல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார் மொரட்டுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு பிரபலமான பாடசாலையில் பதினான்கு வயது மாணவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானமை தொடர்பில் அந்த பாடசாலையின் ஆசிரியர் சம்பவத்தை மூடி மறைத்தமை தொடர்பில் அதிபரும் அண்மையில் மொட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர் இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் பதுரல்லிய மற்றும் பிளியந்தலை பகுதிகளை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பாடசாலை போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் பொறுப்பாசிரியராக பணியாற்றி வந்துள்ளார் இவருக்கு எதிராக மேலும் பல முறைப்பாடுகள் இருப்பது தெரிவித்துள்ளது உயிர்மாய்ப்பு விகிதம் உலக சராசரியை விட அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்ட தரவுகளின்படி இலங்கையில் ஒரு லட்சம் ஆண்களுக்கு இருபத்தி ஏழு பேர் மற்றும் ஒரு லட்சம் பெண்களுக்கு ஐந்து பேர் என்ற அடிப்படையில் உயிர்மாய்ப்பு விகிதங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மொத்த மக்கள் தொகையில் ஒரு லட்சம் பேருக்கு பதினைந்து பேர் என்ற அடிப்படையில் உயிர்மாய்ப்பு விகிதம் காணப்படுகின்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களில் நான்காவது முக்கிய மரணத்திற்கான காரணமாக உயிர்மாய்ப்பு இருந்துள்ளது இது அனைத்து மரணங்களிலும் எட்டு சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடிப்பதால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டமான வானம் எதிர்பார்க்கப்படுகிறது வடக்கு வடமத்திய கிழக்கு தெற்கு மற்றும் ஊபா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் மேற்கு சப்ரகமோ வடமேற்கு தெற்கு மற்றும் ஊபா மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் அளவிற்கு பலத்த மழை பெய்யக்கூடும் சப்ரஹமுவா மத்திய உவா மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மூடு பணி நிலவும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் டாட் காம் எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்